இப்போது தென்காசி மற்றும் லட்சுமிபுரம் அணியினருக்கான ஆட்டம். இவற்றை துவங்கி வைப்பவர் ஆண்கள் கபடி போட்டியில் சிறந்த வீரர்கள் ஒரு நபருக்கு ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கிய Thiru S Kavi, B A, special sub sub inspector of police, former kabaddi player, current Thirunayarkurichi kabaddi coach, amateur Kabaddi Federation of India அவர்கள் இப்போட்டியை துவங்கி வைப்பார்கள். அவரை வழிநடத்தி செல்பவர் மூலச்சல் மக்கள் அறக்கட்டளையின் தலைவர் டாக்டர் தேவராஜ் அவர்கள். அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நினைவு பரிசை திரு சுந்தர் போலீஸ் அவர்கள் வழங்குகிறார். லட்சுமிபுரம் வீராங்கனைகள் அறிமுகம். நடுவர்கள் அறிமுகம். தென்காசி அணி வீரர்கள் வீராங்கனைகள் அறிமுகம். இப்போட்டியை துவங்கி வைத்தமைக்கு மூலச்சல் மக்கள் அறக்கட்டளையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார் சார் நம்மளை மறந்துடுறீங்களே. கேமரா எந்த பக்கம்? பெரிய கேமரா எல்லாம் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, சின்ன கேமரா தான் தெரியுது.
மூலச்சல் மக்கள் அறக்கட்டளையின் சார்பாக நான்காவது ஆண்டு விழாவில் பெண்கள் கபடி போட்டியானது ஆரம்பமாக இருக்கிறது. ஆங்கங்கே நிற்கும் ரசிக பெருமக்கள் வந்து வீராங்கனைகளை உற்சாகப்படுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம் நண்பர்களே, கேர்ள்ஸ் மேட்ச் முடிச்சுட்டு தான் Boys match.
இரண்டு வெற்றி புள்ளிகளை மூன்று வெற்றி புள்ளிகள் தென்காசி அணியினருக்கு.
எதுல இதுலையேவா? ஓகேவா?
அழகாக எதிரணியின் கோட்டைக்குள்
பட்டனில் கம்மி பண்ணிடுதா? பண்ணிடுதா? இந்த பட்டன் என்ன?
இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற டாக்டர் கரிகாலன் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம். அவர்கள் தூத்துக்குடி மாவட்ட அமைச்சர் கபடி கழக டெக்னிக்கல் கமிட்டி சேர்மனாகவும் former Saint John's College of Physical Education அதனுடைய பிரின்சிபாலாகவும் பணியாற்றி இருக்கின்றார்கள். தற்பொழுது அரசு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்னார் அவர்களை இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம். அடுத்த கட்ட போட்டியை டாக்டர் கரிகாலன் அவர்கள் தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அடுத்த கட்ட போட்டிக்காக இளம்புயல் ஸ்டெஃபி இளம்புயல் அடுத்த கட்ட போட்டிக்காக இளம்புயல் காலத்தை மடம் ஸ்டெஃபி கோயில்பட்டி விரைந்து தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
அழகாக மடக்கி பிடித்து தென்காசி அணியினருக்கு மேல ஒரு வெற்றி புள்ளி. தென்காசி அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும் லட்சுமிபுரம் அணியினர் வெற்றி புள்ளி எடுக்காத நிலையில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். எதிரணியின் கோட்டைக்குள் தென்காசி வீராங்கனை அருமையாக ஆடிக்கொண்டிருக்கிறார். Two plus two four points Tenkasi அணியினருக்கு.
First half first time out Lakshmipuram. Tenkasi அணியினருக்கு பத்து வெற்றி புள்ளிகளும் லட்சுமிபுரம் அணியினருக்கு வெற்றி புள்ளி எடுக்காத நிலையில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். அழகாக மடக்கி பிடித்து மேலும் ஒரு வெற்றி புள்ளி தென்காசி அணியினருக்கு. தென்காசி அணியினர் பதினொன்று வெற்றி புள்ளிகளும் அழகாக மடக்கி பிடித்து தனது அணிக்கு முதல் வெற்றி புள்ளியை எடுத்துள்ளனர் லட்சுமிபுரம் அணியினர். அழகாக மடக்கி பிடித்து தென்காசி அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. அழகாக மடக்கி பிடித்து லட்சுமிபுரம் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. வெற்றி புள்ளி எண்ணிக்கை ரெண்டு பன்னெண்டு என்ற கணக்கில் ஆடிக்கொண்டிருக்கின்றன. மேலும் ஒரு வெற்றி புள்ளி தென்காசி அணியினருக்கு. அழகாக மடக்கி பிடித்து மேலும் ஒரு வெற்றி புள்ளி தென்காசி அணியினருக்கு.
நண்பா, கேர்ள்ஸ் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் தான் லக்ஷ்மி பிரியாவா?
அழகாக அழகாக
கேர்ள்ஸ் மேட்ச் முடிஞ்சுதாம்மா?
ஒன்லி ஒன் பாயிண்ட் தென்காசி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி தென்காசி அணியினருக்கு.
எல்லாமே கண்ணே அடிக்குதுண்ணா. ரைட் ரைட். வச்சா அதுலேயே போதும்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி தென்காசி அணியினருக்கு. அழகாக மடக்கி பிடித்து ஒன் த்ரீ பாயிண்ட். இடைவேளை. இடைவேளையின் போது தென்காசி அணியினருக்கு இருபத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும் லட்சுமிபுரம் அணியினருக்கு மூன்று வெற்றி புள்ளிகளும் எடுத்தது. ஆட்டம் இடைவேளை. அருமையாக மடக்கி பிடித்து லட்சுமிபுரம் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. அழகாக மடக்கி பிடித்து மேலும் ஒரு வெற்றி புள்ளி லட்சுமிபுரம் அணியினருக்கு. Third raid, second half first time out Lakshmipuram.
Boys match start பண்ணுறதுக்கு நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு மேலே ஆயிருங்க. ஏன்னா இதில் வந்து லீக் மேட்ச் ஒரு பன்னெண்டு இருக்குது. அதுக்கு மேலே வந்து போலுக்கு ரெண்டு ரெண்டு டீம் எடுத்தாங்கன்னா நாலு டீம் ஆகுதா? நாலு டீமு செமி ஃபைனல் ஃபைனலு.
பன்னெண்டு ஒரு மூணு பதினஞ்சு மேட்ச் கேர்ள்ஸ் மேட்ச்சு.
அடுத்த போட்டி இளம்புயல் காலத்தி மடம் செபி கோவில்பட்டி. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது போட்டியாக tamilnadu போலீஸ் ஆர்எம்பிகேசி. அதனைத் தொடர்ந்து நான்காவது போட்டியாக திருநெல்வேலிக்குறிச்சி மின்னல் கோவில்பட்டி. அணிகள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். அழகாக மடக்கி பிடித்து மேலும் ஒரு வெற்றி புள்ளி லட்சுமிபுரம் அணியினருக்கு.
அணிகள் கவனத்திற்கு ஒரு போட்டி முடிந்த மறுகணமே நீங்கள் மைதானத்தில் இருக்க வேண்டும். எனவே முன்கூட்டியே நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். ஒரு போட்டி முடிந்த மறுகணமே நீங்கள் மைதானத்தில் இருக்க வேண்டும்.
இரண்டு வெற்றி புள்ளிகள் லட்சுமிபுரம் அணியினருக்கு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி தென்காசி அணியினருக்கு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி தென்காசி அணியினருக்கு. தென்காசி அணியினருக்கு வெற்றி புள்ளி. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். தென்காசி அணியினருக்கு இருபத்தி நாலு வெற்றி புள்ளிகளும் லட்சுமிபுரம் அணியினருக்கு எட்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்த நிலையில் ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் ஒரு வெற்றி புள்ளி தென்காசி அணியினருக்கு. Second half first time Tenkasi eight out seven in. Tenkasi அணியினர் இருபத்தஞ்சு இருபத்தைந்து கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி தென்காசி அணியினருக்கு. தென்காசி அணியினருக்கு இருபத்தாறு வெற்றி புள்ளிகளும் லட்சுமிபுரம் அணியினருக்கு ஒன்பது வெற்றி புள்ளிகளும் எடுத்த நிலையில் ஆடிக்கொண்டிருக்கிறார். மேலும் ஒரு வெற்றி புள்ளி தென்காசி அணியினருக்கு. கடைசி நிமிட ஆட்டம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி தென்காசி அணியினருக்கு. அழகாக மடங்கி பிடி two plus two four point Tenkasi அணியினருக்கு. ஆட்டம் முடிகிறது. இந்த ஆட்டத்தில் லட்சுமிபுரம் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் தென்காசி அணியினர் முப்பத்தி ரெண்டு வெற்றி புள்ளி எடுத்த நிலையில் தென்காசி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அடுத்த கட்ட ஆட்டமானது.